வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 29. அர்ப்பணாவிற்கு சற்று முன் நடந்தது எல்லாமே கனவு போல இருந்தது. கவிதா வந்தது, மன்னிப்பு கேட்டது, அகத்தியன் அவளை எட்ட நிற்க வைத்து அர்ப்பணாவின் பக்கம் உறுதியாக நின்றது என்று மனதிற்குள் எண்ணங்கள் தறிகெட்டு ஓடிக்கொண்டிருந்தது. பாலாவை வாழ்நாளில் இனிமேல் எப்போதுமே சந்திக்க கூடாது என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் அவனாக அன்று ஒரு நாள் வந்து பேசிய பின் தான் அவளுக்கு அகத்தியன் மேல் அத்தனை நேசம் வந்தது. பாலாவையும் அகத்தியனையும் ஒப்பிட்டு பார்த்து தான் எப்படிப்பட்ட ஒருவனை காதலித்து ஏமாந்து போனோம் என்றே கலங்கினாள். அகத்தியன் சிறு வயதிலிருந்து தன்னை எவ்வளவு நேசித்தான் என்று ஒவ்வொரு சம்பவமாக யோசித்து யோசித்து மனதில் கனத்தை ஏற்றிக்கொண்டாள். அப்படிப்பட்டவனுக்கு ஏமாற்றத்தை தவிர வேறென்ன கொடுத்தோம் என்ற எண்ணமே அவளை இறுக்கமாக வைத்திருந்தது. இன்றும் இப்போதும் அவன் அவளுக்கு பக்கபலமாக நின்றது அவளை மெய்சிலிர்க்கவே வைத்தது. நாள் முழுவதும் அவனை பற்றிய எண்ணங்களே, அவனை விடுத்து வேறு எதுவும் யோசனையில் இல்லை. மாலையில் மனோ வந்தபோது சற்றைய சுயநினைவு வந்து அவனோடு விளையாடி கொண்டிருக்க அகத்தியன் 5 மணிக்கெல்லாம் வீடு திரும்பிவிட்டான். அர்ப்பணாவிற்கு ஆச்சரியம். ஏனென்றால் அவன் மருத்துவமனை சென்றதும் எப்படியும் 11 மணிக்கு மேல்தான் இருக்கும் என்பதால் அவனை ஆச்சரியமாக பார்க்க ஒரு புன்னகை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு அறைக்கு சென்று விட்டான். எப்போதும் மருத்துவமனையிலிருந்து வந்தால் குளித்து முடித்துவிட்டுதான் மனோவோடு விளையாடுவான் என்பதால் மனோ கீழே விளையாடி கொண்டிருக்க அர்ப்பணாவால் கீழே நிற்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மேலே சென்ற சில நிமிடங்களில் அவனுக்கான காஃபியை எடுத்துக்கொண்டு மேலே சென்று விட்டாள். அறைக்குள் அவள் நுழையவும் அகத்தியன் குளித்து முடித்து வெளியே வரவும் சரியாக இருந்தது. காஃபி என்று அவள் மேஜையில் வைக்க, நான் கீழே வந்தானே குடிப்பேன், அதுக்குள்ள என்ன அவசரம்? இல்ல இப்பதான் கலந்தேன், சூடு ஆறிடுன்னு என்று அவள் தயங்க தலையை துவட்டியபடி அவள் அருகில் வந்தவள், என்னாச்சு அர்ப்பணா, ஏதாச்சும் பேசணுமா என்று அவள் கன்னம் தட்டி கேட்க, ம்ஹும் என்று தலையை இடவள மாட்டியவள் அப்படியே நிற்க, நான் வந்ததும் நீ சமயக்கட்டுக்குள்ள தானே போய் ஒளிஞ்சுக்குவ, இப்படி வந்து என் முன்னாடி நிக்க மாட்டியே, என்னாச்சு? ஒன்னும் இல்ல. அப்போ ஏதோ இருக்கு என்று அவள் கைப்பிடிக்க, ஆ இல்ல இல்ல ஒன்னும் இல்ல என்று அவள் அவசரமாக விலகினாள். போகாத இரு என்று அவளை தன் அருகே இழுக்க வேறு வழியில்லாமல் அவனிடம் நெருங்கினாள். ஓ மாதிரி பேசாமலாம் என்னால இருக்க முடியாது, எனக்கு வேணும்னா நான் கேட்டுருவேன், பக்கத்துல இரு. மார்பில் பொறித்து கொண்ட நேரம் அப்பா என்ற அறைக்குள் ஓடி வந்தான் மனோ. மனோவின் சத்தம் கேட்டு பதறிப்போய் அவள் விலக மனோவை தூக்கி கொண்டவள், என்ன பேபி என்று கேட்க அர்ப்பணா அவர்கள் இருவரிடமும் இருந்து விலக நினைத்தாள். அவள் விலகி எத்தனித்த நொடி அவளை இடையோடு சேர்த்து அணைத்துக் கொண்டான் அகத்தியன். பிள்ளையின் முன் அப்படி நிற்பது அவளுக்கு ஏதோ போலிருக்க முகம் பல்வேறு பரிமாணங்கள் காண்பித்தது. ஆனால் அப்பாவும் மகனும் வெறு சுவாரஸ்யமாக எதையோ பேசிக் கொண்டிருந்தனர். பா, நம்ம அப்போ பாலை கொட்டிட்டான், நான் என்னோட பூஸ்ட் அவனுக்கு கொடுத்துட்டேனே என்று வெகு ஆர்வமாக சொல்ல, அப்போ உனக்கு பூஸ்ட் வேணுமே, பாட்டிக்கிட்ட போய் வாங்கி குடிச்சிட்டு வாங்க விளையாடலாம் என்று அனுப்பி வைக்க அர்ப்பணா அவன் கையை இடையில் இருந்து எடுக்க ஆரம்பித்திருந்தாள். அவன் பிடியே இருக்க, பிளீஸ் கீழே போகணும், அத்தை கூப்பிடுவாங்க என்று கையை எடுக்க, சரி போ ஆனா என்று வாக்கியத்தை நிறுத்த அவள் கேள்வியாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள். பயப்படுறியா என்றான் அவள் கண்களில் தெரிந்த மிரட்சியில். ம்ஹும் என்று தலையை எல்லா பக்கமும் ஆட்ட அவளை இறுக அணைத்து விடுவித்தான். அவளது மனம் அந்த அணைப்பில் அமைதி கொள்கிறது என்று அவளுக்கு தெரிந்தது. அவளது முகமும் அதை பிரதிபலித்தது. நைட் பேசலாம் போ, நான் கீழே வரேன் என்று அவளை அனுப்பி வைக்க உண்மையில் மந்திரித்து விட்டது போலத்தான் கீழே வந்து சேர்ந்தாள். இரவு உணவு தயாராக அகத்தியன் மனோவுடன் சிறிது நேரம் விளையாடிவிட்டு மாலை கிளினிக் சென்று விட்டான். அவன் வீடு திரும்பும்போது மணி 10 ஆகிவிட்டது. மனோ இன்னும் தூங்காமல் இருக்க வீட்டிற்குள் நுழைந்தவன், இன்னும் தூங்கலையா பேபி என்றான். அவனும் நானும் ஒரு மணி நேரமா கூப்பிடுறேன், இன்னைக்கு அப்பா கூட தான் தூங்க போறேன்னு உட்கார்ந்துருக்கான். அர்ப்பணாவும் 100 தடவை சொல்லிட்டா, அவன் கேட்ட பாடில்ல, தானும் தூங்காம எங்களையும் தூங்க விடாம அப்பவே படுத்திட்டு இருக்கான்டா என்று அவன் அன்னை நீட்டி முழங்க அதில் சிரித்தவன், பேபி அப்பா கூட தூங்கணுமா என்று கேட்க, எஸ்பா, இன்னைக்கு அப்பா கூட நாளைக்கு பாட்டி கூட, ஓகே என்று கட்டை விரலை உயர்த்தி காண்பிக்க, ஓகே டீல், அப்பா குளிக்க போறேன், நீ போய் பெட்ல படு, சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், ஓகே? இல்லடா மனோ இங்கேயே தூங்கட்டும் என்று அவன் தாய் சொல்ல, இருக்கட்டுமா, அவனுக்கு இன்னைக்கு மூடு எப்படி இருக்குது, எங்க கூடவே இருக்கட்டும், அதான் நாளைக்கு உங்க கூட தூங்குறேன்னு சொன்னால என்று படி ஏறிவிட்டான். குளித்து முடித்து சாப்பிட அமர அதற்குள் மனோ தூங்கிவிட்டார். அகத்தியன் சாப்பிட்டு முடித்து மேலே செல்ல அர்ப்பணா தூங்காமல் மனோவை பார்த்தபடி தட்டி கொடுத்து கொண்டிருந்தாள். தூங்கிட்டானா என்று மகனின் தலையை வருட, எவ்வளவு நேரம் முழிச்சிருந்ததே பெருசுங்க, உங்களை பார்த்ததும் சந்தோஷத்துல இங்க வந்து படுத்துட்டான் என்று அவனுக்கு போர்வையை சரியாக மூடிவிட்டாள். பேபி டார்லிங் என்று அவனுக்கு முத்தம் கொடுத்தவன் தானும் படுத்துக் கொள்ள போக அர்ப்பணா எழுந்து அமர்ந்து விட்டாள். அவளால் தூங்க முடியவில்லை, தூக்கமும் வரவில்லை. பேசன்மா அர்ப்பணா என்று அகத்தியன் கேட்க, தெரியலங்க என்றாள். இங்க வா என்று அவன் பக்கம் அழைத்தான். மனம் முழிச்சிடுவான், வேண்டாம் என்றதும் கட்டிலை சுற்றி எழுந்து வந்தவன் வா என்று கரம் நீட்ட எங்கே அழைக்கிறான் என்று புரியாமல் பார்த்தாள். ம் வா என்று அவள் கரம் பிடித்து எழுப்ப அவனோடு எழுந்து கொண்டாள். கட்டிலின் முன்பக்கம் மனோவின் கால்மாட்டில் தரையில் அகத்தியன் அமர அவன் அருகே கட்டிலில் சாய்ந்தபடி அர்ப்பணாவும் அமர்ந்து கொண்டாள். இப்ப சொல்லு, ஏன் இப்படி இருக்கிற என்று அகத்தியன் கேட்டான். தெரியல, ஆனா உங்க பக்கத்திலேயே இருக்கணும் போல இருக்கு. நான் பேசினதெல்லாம் ஒட்டு கேட்டதானே என்றதும் அவனை அதிர்ந்து பார்க்க, உன் ஃப்ரெண்டு கால் பண்ணதை கவனிச்சேன், கண்டுக்கல, சாரி. மாமான்னு சொல்ல மாட்டியா?
இல்ல, வரல. நானும் ரொம்ப முயற்சி பண்றேன், முடியல என்றவளின் கரத்தை பற்றி கொண்டவன், நீ மாமான்னு கூப்பிடும்போது நெருக்கமா உரிமையா தெரிஞ்சுது. அது மரியாதையில கூப்பிட்டேன். அப்பாக்கு அப்புறம் என்னை பாத்துக்கிட்டது நீங்க தான். அந்த எண்ணம் மட்டும் என் மனசுல இருந்து மாறாது. என்னால ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் இதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. உன்னை என்கிட்ட கொடுத்துரு போதும் என்றவன் கைக்குள் தன் கையை கோர்த்து அவன் கையில் சாய்ந்து கொள்ள போனவள் அவனை ஒரு நிமிடம் நிமிர்ந்து பார்த்து, சாஞ்சுக்கு வா என்றாள். நீதான் கேக்குறியா என்று தன் கையையும் அவளையும் பார்த்தான். சாஞ்சுக்கிற என்று அவன் கையில் தன் கை கோர்த்து சாய்ந்து கொண்டாள். அவள் தலைமேல் தலை சாய்த்தவன், எப்பவும் இப்படியே இரு என்றான். மனோவ ஸ்கூல் மாத்த போறீங்களாங்க? பாப்போம், இன்னும் 4 மாசம் இருக்குல்ல, அவங்க எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எதுவும் இருந்தா பாக்கலாம். உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டியா? என்னது இப்படி என் கூட இருக்கிறத? ஆ என்று அவசரமாக கைகளை விலக்க போக, என்கிட்ட இருந்து தள்ளி போ தேவையில்ல, ஆனா உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல வேண்டியது மட்டும் சொல்லு என்று அவள் கரத்தை பிடித்து கொண்டே சொன்னான். நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். என்ன என்றவனுக்கு பதில் சொல்லாமல் அப்படியே இருக்க, என்கிட்ட எதையும் மறைக்காத அர்ப்பணா, வாயை திறந்து சொல்லிடு என்றான். அவனை நிமிர்ந்து பார்த்தவள் ஒரு பெருமூச்சை விட்டு அவன் கன்னத்தை தன் புறமாய் திருப்பி அழுந்த ஒரு முத்தம் தந்தாள். சில வினாடிகள் நிமிடத்திற்கும் குறைவான அந்த பொழுதுதான் அகத்தியன் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். கண்களை மூடி அந்த தருணத்தை முழுதாக தனக்குள் உள்வாங்கியவன் குரல் கரகரத்திருந்தது. என்னாச்சு என்றான் கலங்கிய கண்களை மறைத்து. என்னோட மனசுல இருக்கிறத வேற எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இப்ப இருக்க நிம்மதி, ஆறுதல் எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம் என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். உன் மடியில படுத்துக்குவா, எனக்கு தூங்கணும் நிம்மதியா என்றான். அவள் கண்கள் கலங்கிட, பிளீஸ் அர்ப்பணா, என்னை கடவுளை தியாகியெல்லாம் பார்த்து தள்ளி வச்சிடாத. நான் உன் புருஷன் மட்டும்தான். உன்னோட சரி பாதியா உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சிருவேன், செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு என்னோட பொண்டாட்டி தான் வேணும், அடிமை பக்தி எல்லாம் வேண்டாம் என்று அவள் மடியில் கை சாய்க்க, என்ற தூக்க கலக்கத்தில் மனோ அவனை தேடி இருந்தான். அவசரமாய் எழுந்து குழந்தையை தூக்கியவன் அவனை தன் மார்பில் போட்டு அர்ப்பணா மடியில் தலை சாய்த்து படுத்து விட்டான். மனோவை தட்டி கொடுக்க அவன் தூங்கி இருந்தான். அவனோடு கூட அகத்தியனும் தூங்க ஆரம்பிக்க அர்ப்பணா தன்னை அறியாமல் அவனின் தலைமுடியை வருட ஆரம்பித்தாள்.